அம்மா, உன் தேவதை உனக்கு எழுதும் கடிதம். அம்மா, இங்கே நான் சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். நீ நினைப்பது தவறு அம்மா. இங்கு உள்ள அனைவரும் வெளியில் நல்லவர்கள் போல வேஷம் போட்டுக்கொண்டு வீட்டில் அவர்களுடைய சுய உருவத்தை காட்டி விடுகின்றனர். திருமணமான மறுநாள் அதிகாலையிலேயே என்னை எழுப்பி வீட்டு வேலை, சமையல் செய்த பாத்திரங்கள் அனைத்தும் கழுவுவது, திருமணத்திற்கு வந்த உறவினர்கள் அனைத்து துணியையும் என்னை துவைத்து போட சொன்னார்கள். அதனால் தான் என் கை இருந்தது. நான் உங்களிடம் அயன் பாக்ஸில் தெரியாமல் கை வைத்து விட்டேன் என்று சொல்லி சமாளித்தேன். உன் வீட்டில் சொன்னால் உன்னை விவாகரத்து செய்து விடுவோம் என்று மிரட்டினார்கள். என் கணவரோ வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த கொடுமையை அனுபவிக்க வேண்டும் என்று என்னை சித்திரவதை செய்தார். எல்லாவற்றையும் உனக்காகத்தான் நான் பொறுத்து கொண்டேன் அம்மா. உன் சந்தோஷத்திற்காக நீ கஷ்டப்பட்டு தந்த இருபத்தைந்து பவுன் நகையையும் என் மாமியார் வைத்து கொண்டு வெளியில் ஏதாவது உறவினர் வீட்டிற்கு சென்றாலும் போட தரமாட்டார்கள். எல்லாரும் என் கணவரிடம் உனக்கு தகுதிக்கு இப்படி ஒரு பொண்ணையா திருமணம் செய்வாய் என்று என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். காலை மூன்று மணிக்கே எழுந்து வேலை செய்ய தொடங்குற நான் இரவு பத்து மணி வரை என் மாமியார் ஏதாவது வேலை தந்து கொண்டுதான் இருப்பார். கொஞ்ச நேரம் கூட ஓய்வு கிடையாது. வேலைக்காரர்களுக்கு கொடுக்கும் ஓய்வு கூட எனக்கு இங்கு இல்லை. இங்கு ஒரு வேலைக்காரித்தான் என்று கூறுவார். வேலைக்காரர்களுக்கு கொடுப்பது போல்தான் எனக்கும் பழைய கஞ்சித்தான். இது மட்டும் இல்லை அம்மா, என் கணவரிடம் தேவையில்லாதது எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவரும் என்னை காலால் எட்டி உதைப்பார். ஒரு நாள் வீட்டு முன்னால் பிச்சை கேட்டு ஒரு பெண் நின்று இருந்தாள். நானும் வீட்டில் இருந்து கொஞ்சம் அரிசியை அந்த பெண்ணுக்கு தானமாய் கொடுத்தேன். இதை தூரத்தில் இருந்து பார்த்த என் மாமியார் ஓடி வந்து உன் அப்பன் வீட்டு பணமா என்று என் தலைமுடியை இழுத்து வீட்டிற்கு வந்து இந்த தானே என் பொருளை எடுத்தது என்று சொல்லி கம்பியை பழுக்க வைத்து என் கையில் சூடு போட்டாள். தினம் தினம் இங்கே நரகம்தான் அம்மா. அங்கு இருந்து யாராவது வந்தால் என்னை மகாராணி போல நடத்துவதாய் நடிக்கின்றனர். என் நிலைமை தினமும் இது தான். வசதியான வாழ்க்கைக்காக தினம் தினம் இந்த சித்திரவதை தேவையா? நானும் ஒரு உயிர் தானே, எனக்கும் வலியும் வேதனையும் இருக்கும் தானே. சந்தோஷத்திற்காக எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டேன். இப்போது எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று வேறு ஒரு பணக்கார பெண்ணை என் கணவருக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு நடக்கிறது. என் கணவரும் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிவிட்டார். என் கணவனின் இரண்டாவது மனைவிக்கு நான் வேலைக்காரியாய் நான் இருக்கவா? நான் நன்றாக யோசித்து ஒரு முடிவு எடுத்து விட்டேன். அம்மா, இன்று இந்த வீட்டை விட்டு வெளியே செல்கிறேன். என்னால் என்ன படி பண்ண முடியும் என்று கேட்ட என் கணவர் மாமியார் முன்னால் ஒரு ஏழை பெண்ணாலும் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்று நிரூபிக்கிறேன். அதுவரை என்னை நீ தேட வேண்டாம் அம்மா. காணாமல் போன உன் மகள் காணாமல் போனதாகவே இருக்கட்டும். நான் உன் வளர்ப்பு அம்மா. பாதை தவறி போக மாட்டேன். எனக்கு ஏற்ற பாதையில் நான் பயணம் செய்கிறேன். கண்டிப்பாய் நான் திரும்ப வந்து என் வாழ்க்கைக்கு நியாயம் கேட்பேன். அன்று உன்னை அழைப்பேன் அம்மா. இப்படிக்கு உன் அன்பு மகள் தேவதை.